இந்த சமூகத்திலே இருந்து களப்பணியாற்றுகிற போது இந்த இளைஞன் என்றைக்குமே வெற்றியை பெறுகிறான். இப்னு ஜௌசி, இது வீட்டில இருந்து நாட்டு வரைக்கும். இப்னு ஜௌசி பெரிய ஆள். அவர்கிட்ட இளமையிலேயே அவர்கிட்ட முரீது வாங்கின ஆட்கள், அவருடைய சீடர்கள் தொண்ணூறாயிரம் பேராம் இளமையிலேயே. வெளியில பார்த்தாக்கா அவருக்கு அவ்வளவு சீடர்கள். வீட்டுல அந்த அம்மா அப்படியே அப்பா மின்னலும் இடியும் தான் குடும்பம் ஃபுல்லா. ஒரு ஆள் உந்துலுசுல இருந்து நாலாயிரம் மைல் பயணம் பண்ணி இப்னு ஜௌசியை பார்க்க வந்திருக்கிறார். கதவை தட்டி, இது ஷேக் இப்னு ஜௌசி வீடு தானே என்று கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த அம்மா, ஆமா அவர் வீடு தான். எங்கிருந்து வர்றீங்க? நான் உந்துலுசுல இருந்து நாலாயிரம் மைல். அந்த அம்மா சொல்லுச்சான், இந்த லூசை பார்க்க நாலாயிரம் மைலா? புருஷனுக்கு இவரை பார்க்க நாலாயிரம் மைலா? உனக்கும் பொழப்பில்லை அவருக்கும் பொழப்பில்லை, நாலாயிரம் மைல் வந்திருக்கிற. வந் கேட்டவருக்கு கவலை ஆயிடுச்சு. நாலாயிரம் மைல் பயணம் பண்ணி இப்படி கேட்டா. அவர் நினைச்சாரு, சரி வேற இப்னு ஜௌசி வீட்டுக்கு வந்துட்டோம் போல தெரியுது, இந்த எல்லாத்துக்கும் முறியதெல்லாம் கொடுத்து வழி நடத்துகிறாரே, அந்த இப்னு ஜௌசி வீடு தானே இது. அந்த அம்மா சொல்லுச்சு, அந்த இப்னு ஜௌசி வீடு தான் இது. எங்க இருக்கிறார் அவர்? எப்பயும் வீட்டுக்கெல்லாம் வர்றதுல காட்டுல தான் இருப்பார். சரி வந்தது வந்துட்டோம், பார்த்துட்டு போயிடலாம். இந்த அம்மா இப்படி சொல்லுது, நம்ம தெரியாம வந்துட்டோம் போல தெரியுது என்று எண்ணி காட்டுக்கு போனா அந்த மனுஷன் சிங்கத்தில் சவாரி செய்து வருகிறார். சிங்கத்துல சவாரி இல்ல குதிரையில வருவாங்க, அவர் சிங்கத்துல வர்றாரு. வந்து நின்னாரு. இவர் தில்லகியான மனுஷன், என்னங்க வீட்டுல அந்த அம்மா சவாரி, காட்டுல நீங்க சிங்கத்துல சவாரி, ஒண்ணுமே புரியல. வீட்டுல அந்த அம்மா அந்த போடு போடுது, காட்டுல நீங்க இந்த போடு போடுறீங்களே. அவர் சொன்னார், நான் வீட்டில் பொறுமையாக இருப்பதால் என் ரப்பு எனக்கு காட்டை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறார். நான் வீட்டில் பொறுத்திருக்கிற இளைஞன், அதனால் எனக்கு ரப்பு காட்டை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அப்ப சபுரோடு சாதுரியத்தோடு காய் நகர்த்துகிற வேலையை பார்க்கிற இளைஞன் வாழ்க்கையில் தோற்பதே இல்லை. அதே மாதிரி குர்ஆன் ஹதீஸ் சொல்லுகிற இளைஞர்கள் யார் தெரியுமா? குர்ஆன் அஸ்ஹாபுல் காஃபை சொல்லுகிறது. ஏழு இளைஞர்கள் அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னதற்காக அந்த ஏழு இளைஞர்களையும் கொல்ல வேண்டும் என்ற மன்னன் மன்னன் ஏழு பேர்த்த, வெறும் ஏழு பேர். இன்னைக்கு சமூகத்துக்கு ஒரு அழகான பாடம். வெறும் ஏழு பேர்த்த தொடக்கூட முடியல. அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹுவோடு நெருங்கிய ஏழு பேரை ஒரு அரசாங்கம் தொட முடியவில்லை என்று சொன்னால் இருபது லட்சம் மக்கள் இருக்கிற போது எந்த சட்டத்தையும் நடத்த முடியாது. நம்மிடத்தில் ஈமான் ஒன்று மட்டும் இருந்தால் போதும். அவர்களிடத்தில் ஈமான் இருந்த காரணத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழு பேர் போறாங்க. நாய் பின்னாடியே போகுது. இந்த நாய் குலைச்சு காட்டி கொடுத்துருமேன்னு துரத்துறாங்க. நாய் ஏன்னா நாய் குலைச்சு காட்டி கொடுத்துருமே துரத்துறாங்க. அந்த நாய் அல்லாட்ட துவா கேட்டுச்சான், யா அல்லாஹ் இந்த நல்லவர்களுக்கு பின்னால் நானும் செல்லுகிறேன், ஆனா இவங்கெல்லாம் என்னை துரத்துறாங்க, அவங்க உள்ளத்தை மாத்துன்னு.
அவங்க உள்ளத்தை மாத்துன்னு. கடைசியில் அந்த நாய் வர்றதை அல்லாஹ் உள்ளத்தை மாத்துனா அவங்க குகைக்குள்ள போனாங்க, அந்த நாய் பாதுகாப்பாக படுத்திருந்தது. குர்ஆன் பேசுகிறது. உலகத்துல நாமெல்லாம் நாய் வளர்க்கிறோம். நாய் எப்படிப்பட்டது, நாயினுடைய தன்மையை சொல்லணும்னு சொல்லுவோமா? நமக்கே தெரியாது. அல்லாஹ் சொல்றான் நாய் எப்படி படுத்திருந்துச்சுன்னு. கல்புகும் பாசித்தும் துராஐஹிபில் வசீத். நாய் இப்படி படுத்திருந்துச்சு, இப்படி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, எல்லாம் அழிஞ்சு போயிருச்சு. ஆனா அது மட்டும் திரும்பி கூட பிறண்டு கூட படுக்கல, பார்த்து கொண்டே இருந்தது. நிறைய பேசுகிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். நாளை மறுமையில் அந்த நாய் சொர்க்கத்திற்கு செல்லும். நல்லோர்களை பாதுகாத்த நாய். குர்ஆன் நமக்கு எவ்வளவு பாடம் சொல்லுகிறது. அந்த ஏழு இளவல்கள் அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னதற்காக, சத்தியத்தில் நின்றதற்காக யாரும் எதையும் செய்ய முடியவில்லை. உலகத்தில் அல்லாஹ் என்று உறுதியோடு நின்றால் உலகம் உலகமே ஒன்று சேர்ந்தாலும் எதையும் செய்ய முடியாது என்ற பாடத்தை அழகாக சொல்லித் தருகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் சமிஅனா ஃபதா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது என்ன அழகாக சொல்லுகிறான். எல்லாம் போயிட்டாங்க விழாவுக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? வாலிப பருவத்தில் எல்லா அஸ்னாம்களையும் உடைச்சிட்டு பெரிய அஸ்னாம் கழுத்துல தூக்கி கோடாலியை தூக்கி போட்டு போயிட்டாங்க. வந்து பார்த்தா எல்லாம் உடைஞ்சு கிடக்கு. பெரிய ஆள் மட்டும் கோடாரியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து கேட்டாங்க, என்ன உடைஞ்சு கிடக்குது? அப்ப அங்க இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க, இந்த வேலையெல்லாம் இப்ராஹிம் தான் செஞ்சிருப்பார், கூப்பிடுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர்றார். வந்த உடனே, யார் உடைச்சது, யார் உடைச்சது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அந்த கோடாரி கிடக்குதுல தெரியலையா, அவர் தான் உடைச்சிட்டு உட்காந்துருக்கிறாரு. உடைச்சிட்டு அவர் இடத்துல போய் ஜம்முன்னு உடைக்க முடியுமா, நகர முடியுமா? எப்படி சொல்லுகிறாய்? பிறகு எதற்கு வணங்குகிறீர்கள்? நகர முடியாதது, தன் மீது கொசு உட்கார்ந்தால் கூட, ஈ உட்கார்ந்தால் கூட விரட்ட முடியாததை ஏன் இபாதத் செய்கிறீர்கள்? அல்லாஹ் சொல்றான், ஊரே ஒன்று சேர்ந்து இருக்கிற போது சத்தியத்தில் நின்ற அந்த இளவல், சாதிக்க பிறந்த இளவல் சாதித்து காட்டினார் என்று அல்லாஹ் பேசுகிறான். யுகாலு லஹு இப்ராஹிம், அவருக்கு இப்ராஹிம் எதுக்கருகும் எதுக்குருகும் அவர்களை பற்றி பேசுவார்கள், அவருக்கு பேர்தான் இப்ராஹிம். நிறைய அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த இளவலை பற்றி அல்லாஹ் சொல்லுகும் போது என்ன சொல்றான்? உலகத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி அழகு படைத்தவர்கள் யாராவது இருக்காங்களா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெளியே போனாலே நாட்டினுடைய ராணியிலிருந்து கீழ்மட்டத்தில் இருப்பவர் வரை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை துரத்துறாங்க. பேரழகு. நீங்க நம்ம இளைஞனை துரத்துனா விடுவானா? சான்ஸ் எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கான். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் யாராவது மாட்டுவாங்களான்னு இல்லையா? அப்ப அன்புக்குரியவர்களை யோசித்து பார்க்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துரத்துறான். வெளியே சென்றாலே பிரச்சனை, தங்கி இருக்கிற வீட்டில் பிரச்சனை.
மன்னன், அல்லாஹு அக்பர். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இந்த நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அல்லாஹ் எனக்கு சிறைச்சாலையை கொடு, அசிஜுன் அகப்பு இலை. எல்லாரும் தப்பு செஞ்சுட்டு சிறைச்சாலைக்கு போமா, தப்பு நடக்காம இருக்க சிறைச்சாலைக்கு போறாங்க. தப்பு நடந்துடக்கூடாது. அந்த இளவன், அந்த இளவல் எவ்வளவு இஃபத் இல்லையா, எவ்வளவு பத்தினித்தனம். இந்த பத்தினித்தனம் இளவல்களே வந்ததா? தனிமையில் அமர்ந்து கொண்டு செல்போனிலே கண்டதையும் பார்க்கிற போது வருகிறதா? அன்பிற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். ஒரு நாள் அல்லாட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், தப்சீர்ல எழுதுறாங்க, அல்லாஹ் நான் இவ்வளவு பெரிய நபி, எவ்வளவு பெரிய நபி, எனக்கு போய் ஜெயில போட்டி, என்னை போய் பன்னெண்டு வருஷம் ஜெயில போட்டியன்னு. இப்ப அல்லாஹ் சொன்னானா, நானா போட்டேன், நீ தானே கேட்ட, நீ தானே கேட்டா. அசிஜுன் அஹப்பு இலையே, அல்லாஹ் வெளியே இருக்கிறத விட சிறைச்சாலை எனக்கு மேல்னு கேட்டது நீ தானே, நீ கேட்ட கொடுத்துட்டேன். இப்ப அல்லாட்ட என்ன கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுத்துருவான். அன்புக்குரியவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ற இளைஞர்களை சொல்லுகிறான் அல்லாஹ். அதே மாதிரியே பதினாறாவது ஜுசுவினுடைய துவக்கத்துல இந்த ஹிதர் மூசா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கப்பலை ஓட்ட போடுவாங்க. அது எந்த கப்பல் தெரியுமா? பத்து ஏழைகள் சேர்ந்து கப்பல், ஏழை சேர்ந்து கப்பல் வியாபாரம் நடத்தினா யோசிக்க வேண்டும், கூட்டு வியாபாரத்தில் எவ்வளவு பரக்கத்து இருக்கிறது. பத்து ஏழை இளைஞர்கள் ஒன்று சேர்ந்தார்கள், கப்பல் வாங்கி வியாபாரம் செய்தார்கள். கப்பல் வாங்கி வியாபாரம் செய்த சின்ன வியாபாரமா? கப்பல் வியாபாரம் ஏழைகள். அதே மாதிரி இந்த உம்மத்துல கூட்டு வணிகம் இருந்தா இந்த உம்மத்து மேல போகுங்கிறதுக்கு அழகான பாடத்தை சொல்றா. இளவல்களே ஒன்று சேருங்கள், கப்பல் கூட உங்களால் ஓட்ட முடியும், கப்பல் வணிகம் கூட உங்களால் செய்ய முடியும், ஏன் பிரிந்து கிடக்கிறீர்கள்? குர்ஆன் அழகா பேசுது, அற்புதமா பேசுது. ஆனா இந்த உம்மத்து ஒன்னே சேர்றது இல்லையே. அல்லாஹு அக்பர். முஸ்அப் இப்னு உமைர் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். முஸ்அப் இப்னு உமைர் பெருமானார் மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாடி மதீனாவிற்கு சென்ற இளைஞர், மதீனாவை உருவாக்கிய இளைஞர். பெருமானார் மதீனாவுக்குள்ள ஃபர்ஸ்ட் போகும்போது ஊரே ஒண்ணு சேர்ந்துருந்துச்சா இல்லையா? அன்புக்குரியவர்களே, இப்படி குர்ஆன் நிறைய பாடங்களை சொல்லித் தருகிறது. இளவல்களின் இலக்கு அல்லாஹுவாக, ரசூலாக, சுன்னத்தாக இருக்கிற போது அல்லாஹ் வழிகாட்டுவான். நல்லதை நோக்கி செல்லுகிற இளைஞர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு பள்ளப்பட்டியை சேர்ந்த ஒரு சின்ன பையன், ஒரு இளவல், இன்றைக்கு ஆக சிறிய விண்கலத்தை கண்டுபிடித்திருக்கிறார் இல்லையா? ஆக வெயிட் கம்மியான விண்கலம் யாருன்னா நம்ம இஸ்லாமிய இளைஞன். சந்தோஷமாக இருக்கிறார். அவரை இந்த சமூகம் பாராட்டியதா? காணுமே. இன்றைக்கும் இங்கே கோவையிலே ஜீவசாந்தி இந்த இளவல்கள் ரெண்டாயிரம் பேத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க என்று கேட்கிற போது அவ்வளவு ஆனந்தம் இல்லையா? வீடு தேடி நோன்பாளிகளை பசியைத்திருக்கிறார்கள், அனாதை பிணங்களை அடக்குகிறார்கள், எவ்வளவு ஆனந்தம்.
ஏழு லட்சம் ஏழாயிரம் எழுபதாயிரம் பேர்களுக்கு என்று நான் நினைக்கிறேன். ரஃபீக், சோசியல் ரஃபீக் போய் பள்ளி பள்ளியாக சென்று எந்த கோர்ஸ் சேரணும் படிக்கணும்னு சொல்லிக் கொண்டிருக்கிற இளவல் நம்ம சமூகத்தில் தான் இருக்கிறார். ரஃபீக் எத்தனை பேத்துக்கு அறிமுகம் இருக்கிறது? போய் நெட்ல போட்டு பாருங்களேன். தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிற இளவல்கள். அல்லாஹு அக்பர். இன்டர்நெட் பிசினஸ்ல தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இளவல் இல்யாஸ் வரலாறுகளை புரட்டுங்கள். இந்த சமூகத்திற்கு நிறைய எழுச்சிகளை கொடுக்கிற இளைஞர்கள் இன்றைக்கும் வாழத்தான் செய்கிறார்கள். ஒரு ரூபாயில் ஒரு உயிர் என்று சொல்லுகிற ஒரு காஜா இந்த மண்ணில் தானே இருக்கிறார். இப்படி வாழுகிற போது